என் அன்பு குழந்தையே, நல்லது நடக்கும் வரை அமைதியாக சற்று பொறுமையோடு காத்திரு என் தங்கமே. இன்று வரை உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன் மீது விரைவிலேயே உன்னை தேடி வந்து உன்னிடமே உதவி கேட்கும் அளவிற்கு காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக மாறப்போகின்றது. வசதியாக வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக நீ உழைக்க ஆரம்பித்தால் நீ எதிர்பார்த்த வசதியை காட்டிலும் ராஜயோக வாழ்க்கையை சிறப்பான முறையில் உனக்கு அமைத்து தருவேன் என்றெல்லாமே. உன்னுடைய வாழ்வில் நீ அனுபவித்த கசப்பான நிகழ்வுகளும் உன்னுடைய வாழ்வில் ஏற்பட்ட கசப்பான சம்பவங்களும் நல்ல பாடங்களையும் நல்ல அறிவுரைகளையும் தான் உனக்கு கொடுத்திருக்கின்றது. நீ அனுபவித்த கஷ்டங்கள் மூலமாகத்தான் இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு இஷ்டமானதாக நடத்தி கொள்ளப் போகின்றாய் என்றெல்லாமே. இன்று இருப்பதைப் போல் மனிதர்கள் நாளையும் இருப்பதில்லை. ஏனென்றால் பணம் வந்தால் மாறிவிடுகிறார்கள், குணவசதிக்காகவும் சூழ்நிலை காரணமாகவும் மாறிவிடுகிறார்கள். ஆனால் என் அன்பு குழந்தையான நீ யாருக்காகவும் எதற்காகவும் மனதை மாற்றிக்கொள்ளாமல் நீயாகவே இருப்பாயா? உன்னுடைய நிலை மாறினால் உனக்கு மகிழ்ச்சி வந்துவிடும், நீ நிம்மதியாக வாழ்ந்துவிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாயா? அது தவறு. முதலில் உன்னுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டாலே உன்னுடைய வாழ்க்கையும் சூழ்நிலையும் தானாகவே நல்லபடியாக மாறிவிடும். மகிழ்ச்சியான உன்னுடைய மனதிற்கு ஏற்றவாறே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களும் நல்ல நிகழ்வுகளாகவும் மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் நிகழும் என்றெல்லாமே. உன்னுடைய மனதில் நீ எதை பதிய வைக்கின்றாயோ அதன்படிதான் உன்னுடைய உடலும் செயல்படும், இந்த பிரபஞ்சமும் அதன்படியே இயங்கும். அதனால் எப்போதும் மனதில் நல்லதையே சிந்திக்க பழகு. நீ சிந்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாக இருந்தால் அதற்கேற்ற நன்மைகளை நான் உனக்கு செய்வேன். விடியும் என்று அந்த வானத்தை நம்புகின்ற நீ, நல்ல பயிர்கள் விளையும் என்று மண்ணை நம்புகின்ற நீ, எல்லா விஷயங்களையும் உன்னால் செய்து முடிக்க முடியும் என்று உன்னை நம்புவாயா? இரவு வந்தால் பகல் வரும், நாளை விடியலில் இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்று எல்லாவற்றையும் நம்பிக்கையின் அடிப்படையில் தானே யோசிக்கின்றாய். அதே போல உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்லது நிச்சயம் நடக்கும், உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு தீரும் என்று முழுவதுமாக நம்பு. உன்னையும் நம்பு, என்னையும் நம்பு. உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயம் சிறப்பானதாக நான் மாற்றி அமைப்பேன். உனக்கான நல்ல வாய்ப்புகள் உன்னுடைய அருகில் நெருங்கி வந்து உன்னை விட்டு விலகும் போது உனக்கான விஷயங்கள் நடப்பது போல் வந்து நடக்காமல் போகும்போதே அதை நினைத்து நீ கவலைப்படாதே என் செல்லமே.
நடப்பது எல்லாம் நன்மைக்குதான் என்று தொடர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்தால் மிகப்பெரிய வெற்றியை நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகவே நான் உனக்கு கொடுப்பேன். அதன்படிதான் இப்போது உனக்கான நல்வாய்ப்பை உருவாக்கி நீ நினைத்த விஷயங்களையெல்லாம் சிறப்பானதாக நடக்கும்படி செய்ய போகின்றேன். நாளை என்ன நடக்குமோ என்று நீ நினைக்க ஆரம்பித்து விட்டால் இன்று உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. அதனால் நடப்பவையெல்லாம் நன்மையே என்று நினைத்து வாழ பழகு. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் தானாகவே வந்து சேரும் என் செல்லமே. உன்னுடைய மனதில் இப்போது என்ன கவலை இருந்தாலும் சரி, அல்லது உன்னுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை யோசிப்பதை அப்படியே நிறுத்திவிட்டு சற்று நிதானமாக வேறு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பற்றித்தான் யோசி. அதன் பிறகு உன்னுடைய செயல்களை செய்தால் பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் அதற்கு ஒரு வழி தென்படும். அதே போல் உன்னுடைய மனதில் இருக்கும் கஷ்டங்களும் காணாமல் போய்விடும். நான் சொல்வதை முயற்சித்துப் பார் என் செல்லமே. என்ன நடந்தாலும், எது உனக்கு கஷ்டத்தை கொடுப்பதாக நீ நினைத்தாலும் ஒரு சில நிமிடங்கள் அதை நினைப்பதை அப்படியே நிறுத்தி வைத்துவிடு. அதற்கு பிறகு நிதானத்தோடு உனக்கான செயல்களை செய்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பெரும்பாலான மனிதர்களின் வாழ்க்கை பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டம் போலத்தான் இருக்கின்றது. உறவுகளிடையே பாசத்தை காட்டலாமா அல்லது தன்மானத்திற்கு முதலிடம் கொடுத்து அவர்களிடம் எதிர்த்து பேசலாமா என்று பல சமயங்களில் உன்னுடைய மனப்போராட்டத்தில் தானே இருக்கின்றாய். இறுதியில் பாசம்தான் பெரிது என்று நினைத்தால் உன்னுடைய தன்மானத்தை நீ இழந்து விடுவாய், உன்னையும் இழந்து விடுவாய். ஆனால் எனக்கு தன்மானம்தான் பெரிது என்று அவரிடம் சண்டை போட்டு பேசினால் உறவுகளை இழந்து விடுவாய். இப்படித்தானே உன்னுடைய வாழ்க்கை இருக்கின்றது. தன்மானத்தை மட்டும் ஒருபோதும் யாரிடமும் விட்டுக் கொடுக்காதே. அதே போல உண்மையான உறவுகள் கொடுக்கக்கூடிய பாசங்களும் அதிகம்தான். உன்னை நீ எந்த அளவில் நம்புகிறாயோ அதற்கேற்றாற் போலவே உன்னுடைய மனம் சிறப்பாக செயல்படும். உனக்கான நல்வழிகளையும் உன்னுடைய மனதிற்குள் இருந்து உன்னுடைய Perumal நான் காட்டி வெற்றியை உனதாக பெற்றுத் தருவேன் என்றெல்லாமே. என் அன்பு குழந்தையே, என்னை பரிபூரணமாக நம்பி இதை முழுவதுமாக கேள். உன்னுடைய பிரச்சனை எதுவானாலும் அதற்கு பரிகாரம் என்னிடம் உண்டு. பரிகாரம் என்னிடம் இருக்கையில் நீ எங்கோ ஓடிக்கொண்டிருந்தால் நான் என்ன செய்ய முடியும்? என்னை பரிபூரணமாக நம்பி உன்னுடைய உடல், உன்னுடைய பிரச்சனை, உன்னுடைய மனம் என அனைத்தையும் என்னுடைய பாதத்தில் வை. உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என்னுடைய இருப்பிடம் உன்னுடைய இதயமே, உன்னுடைய இதயமே என்னுடைய கோவில். என் பிள்ளை துவண்டு கொண்டிருக்கும் சமயத்தில் நான் உதவாமல் சென்று விடுவேனா? இதோ உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு கட்டவே இன்று நான் உன்னை சந்திக்க வந்தேன். இப்பொழுது உன்னுடைய ஒரே நோக்கம் வெற்றி அடைவதுதானே. இதற்கு நடந்த தோல்வியையே நினைத்துக் கொண்டிருந்தால் அது எப்படி தீர்வாகும்?
நீ அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றாய். நீ கடந்து வந்த தோல்வியிலேயே துவண்டு கொண்டிருந்தால் இனி வரப்போகும் வெற்றியை எவ்வாறு வரவேற்பாய்? முதலில் நீ வெற்றி அடைய வேண்டுமானால் அதற்கான முதல் பரிகாரம் இறைவனை நினைப்பதையும் நான் உனக்கு தரும் நம்பிக்கை வார்த்தைகளையும் தியானிப்பதே ஆகும். இதுவே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும். அடுத்ததாக நீ மலையென மலைத்திருக்கும் உன்னுடைய பிரச்சனைகள். ஒன்றை நினைவில் கொள், பிரச்சனையை விட கடவுள் பெரியவர். மலையாய் குவிந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் என்று மலைத்து போய் நிற்கின்றாய். அந்த மலை மேல் ஏறி உட்கார்பவன் இந்த இறைவன் என்பதை மறந்து போய்விட்டாய். உனக்கு கஷ்டங்கள் வரும்போது அந்த பிரச்சனைகளிடமே ஒன்றை சொல்லிவிடு, நீ என்னை என்ன செய்துவிட முடியும்? உன்னை விட என்னுடைய அப்பா பெரியவர், அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். முடிந்தால் என்னை தோற்கடித்துப் பார் என்று அந்த கஷ்டத்திற்கே சவால் விடு. எல்லாம் முடிந்து விட்டது, இனி ஒரு வழியும் இல்லை, போவதற்கு போக்கிடம் இல்லை என்று உணரும் தருவாயில் நான் வந்து உன்னுடைய கையை பிடித்து உன்னை முன்னே அழைத்துச் செல்வேன். அதனால் கவலைப்படாமல் இரு. நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் அதற்கான பரிகாரம் நீ மனம் விட்டு பேச வேண்டும். யாரிடம் பேச வேண்டும் என்பதை யோசிக்காதே. உன்னுடைய அப்பா என்னிடம்தான் உன்னுடைய மனதில் உள்ளதை கொட்டி தீர்க்க வேண்டும். மனதிற்குள் மேலும் மேலும் அனைத்தையும் போட்டு பாரமாக்கிக் கொள்ளாமல் எல்லாவற்றையும் என்னிடம் வந்து தந்துவிடு. உன்னுடைய மனபாரத்தை தீர்க்கும் சிறந்த பரிகாரம் என்னுடைய பாதத்தில் உள்ளது. என்னுடைய பாதத்தில் எல்லாவற்றையும் கொட்டிவிட்டு மனம் லேசாக உணர்ந்து கொள். நீ என்னிடம் வந்து மனம் விட்டு பேசினால் தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து போக்கிவிடுவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ எதற்காக வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? கவலைப்படாதே, எல்லாம்